எண்ணாகமம் அதிகாரம் 14. 5 பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். 1. இஸ்ரவேலர்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக கலகம் செய்தல். 2. மோசே இஸ்ரவேலருக்காக பரிந்து பேசுதல். 3. கர்த்தருடைய மன்னிப்பும் தண்டனையும். 4. தண்டனையை கேட்டவுடன் இஸ்ரவேலரின் இருதயத்தில் ஏற்பட்ட மாற்றம். தண்டனையை மாற்ற சுய முயற்ச்சியால் கட்டளையை மீறுதல். 5. ஆவிக்குரிய கண்ணோட்டம். 1. இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கும் மோசேக்கும் விரோதமாக கலகம் செய்தனர். இந்த அதிகாரத்தின் முதல் 12 வசனத்திலும் இஸ்ரவேலர்களின் கலகம் குறித்ததான விளக்கம் எழுதப்பட்டுள்ளது. கானான் தேசத்தை வேவு பார்க்க அனுப்பப்பட்ட 10 புருஷர் துர்ச்செய்தியை பரம்ப செய்யவே அதை கேட்ட இஸ்ரவேலர்களுக்குள்ளாக ஒரு பின்மாற்றம் ஏற்படுகிறது. அவர்கள் துக்கித்து அழத் தொடங்கி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக வந்து நல்வார்த்தைகளை பேசிய காலேபுக்கும் யோசுவாவுக்கும் விரோதமாய் அவர்களை கல்லெறியும்படி நிற்கவே கர்த்தர் அவர்களை தம்முடைய மகிமையை அனுப்பி காப்பாற்றினார் என இந்த 12 வசனங்களிலும் வாசிக்கிறோம். ஒரு புதிய தலைவனை ஏற்படுத்தி கொண்டு எகிப்துக்கு நேராக திரும்பி போவோம் என்பதும், கர்த்தருடைய வாக்குறுதியை பற்றி நின்ற யோசுவாவையும் காலேபையும் கல்லெறித்து கொல்ல வேண்டும் என்பதும் கர்த்தருடைய பார்வையில் மிகவும் பொல்லாப்பாய் இருந்தது. 2. மோசே இஸ்ரவேலருக்காக பரிந்து பேசுகிறார். இப்பேற்பட்ட கலகத்தை கர்த்தர் வெறுத்தவராய் அவர்களை அழித்து போட்டு மோசேயை ஒரு பெரிய ஜாதியாய் மாற்றுவதாக கூறினார். ஆனால் மோசேயோ இதற்கு சம்மதிக்காமல் இஸ்ரவேலருக்காக பரிந்து பேசுகிறார். இந்த அதிகாரத்தின் 13 முதல் 19 வரையுள்ள வசனங்கள் மோசே இஸ்ரவேலருக்காக வாதிட்டதை விளக்குகிறது. இதில் முதலாவதாக அவர் வைத்த கோரிக்கையானது, கர்த்தருடைய கீர்த்தியை கேட்டிருக்கும் புறஜாதியார் நிமித்தம் கர்த்தர் இவர்களை மன்னிக்க வேண்டும். 13 முதல் 16 வரையிலான வசனங்களில் மோசே கூறுவதாவது, பராக்கிரமமுள்ள கரத்தோடு யெகோவா தேவனின் நாமத்தை வெளிப்படுத்த இந்த ஜனங்கள் கொண்டு வரப்பட்டனர். ஒருவேளை இவர்கள் இந்த வனாந்தரத்தில் அழித்து போடப்பட்டார்களேயானால் இதை பார்க்கிற மற்ற புறஜாதியார் கர்த்தருடைய நாமத்தை தூஷிப்பதற்கு அது ஏதுவாயிருக்கும் என மோசே கருதினார். இரண்டாவதாக, கர்த்தர் கிருபை மிகுந்தவர், மன்னிப்பதில் தயை பெருத்தவர். இந்நாள் வரைக்கும் பல்வேறு காரியங்களில் இந்த ஜனங்களுக்கு மன்னிப்பை அருளி செய்தவர். எனவே இந்த விஷயம் அவர்களுக்கு மன்னிக்க வேண்டும் என மோசே வாதிட்டார். இந்த இரண்டு காரியங்களையும் கர்த்தர் கேட்டபோது கர்த்தர் தம்முடைய கோபத்திலிருந்து மாறி அவர்களுக்கு மன்னிப்பை அருளினார். இங்கு மோசே இஸ்ரவேலருக்காக பரிந்து பேசுகிறது போலவே நம்முடைய கர்த்தராம் இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய இரத்தத்தினால் நம்மை மீட்டு கொண்டு நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். இந்த வருஷமும் இந்த மரம் இருக்கட்டும், இதை சுற்றிலும் கொத்தி எருபோடுவேன் என்கிற விதமாய் கர்த்தர் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலிருந்தும் ஒவ்வொரு அநியாயத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் நம்மை காப்பதற்காக பிதாவிடம் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். 1 யோவானில் குறிப்பிடப்பட்டிருக்கிறவாறு, என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார் என்பதே. 3. கர்த்தருடைய மன்னிப்பும் தண்டனையும். இந்த அதிகாரத்தின் 20 முதல் 38 வரையிலான வசனங்கள் கர்த்தருடைய மன்னிப்பையும் தண்டனையையும் விளக்குகிறது. கர்த்தர் இந்த காரியத்தை, இந்த விரோதமான கலகத்தை மன்னித்த போதும் அதற்கான தண்டனையை கொடுக்கிறார். இங்கு உடன்படிக்கையில் ஒரு பெரிய மாறுதல் வந்தது. 40 வருடம் இஸ்ரவேலர் தங்களுடைய முரட்டாட்டமான காரியங்களுக்காக இந்த வனாந்தரத்தில் சுற்றி திரிவர். அவர்களுடைய பிரேதங்கள் அனைத்தும் இந்த வனாந்தரத்தில் விழும் என்பதே கர்த்தர் கொடுத்த தண்டனை. இரையாவார்கள் என்று சொன்ன அவர்களுடைய பிள்ளைகள் அந்த வாக்குத்தத்த பூமியை சுதந்திரிப்பர். இருப்பினும் இவர்களுடைய முரட்டாட்டத்தின் நிமித்தம் 40 வருடம் அந்த பிள்ளைகளும் வனாந்தர வாழ்க்கையை சுற்றி திரிவது கர்த்தர் கொடுத்த தண்டனையாக அமைந்தது. 5. ஆவிக்குரிய கண்ணோட்டம். இந்த அதிகாரத்தின் துவக்கத்தில் சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினதாகவும் ரா முழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள் எனவும் எழுதப்பட்டுள்ளது. இந்த அழுகையானது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியின் வெளிப்பாடு. முதலாவதாக, கர்த்தர் எல்லாவற்றையும் எளிதாக்க மாட்டார் என்பதனால் அவர்களுடைய கண்ணீர் வெளிவந்தது. பல சமயங்களில் வாக்குத்தத்தம் நாம் பெற்ற போதும் அதற்கான வழிகள் அல்லது நாம் எதிர்பார்த்த சூழ்நிலைகள், நாம் எந்த விதத்தில் அந்த வாக்குத்தத்தத்தை பெறுவோம் என்று நினைத்திருந்தோமோ அந்த கதவுகள் அடைபடும் போது நம்மிடம் வருகிற துக்கமான செயலும் இதுதான். ஆனால் கர்த்தர் இதை எதிர்பார்ப்பதில்லை. எல்லா காரியங்களிலும் எல்லா நேரங்களிலும் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினது எளிதாக கிடைப்பதல்ல. எனவே இந்த துக்கமானது கர்த்தர் எல்லாவற்றையும் எளிதாக்க மாட்டார் என்பதனால் வெளிப்பட்ட ஒன்றாக இருந்தது. இரண்டாவது, அவர்கள் கர்த்தர் மீதான ஒரு வெறுப்பை வெளிப்படுத்துகிற காரியமாக இருந்தது. பகலில் மேகத்தூணிலும் இரவில் அக்கினி தூணிலும் ஒரு தந்தையைப் போல சுமந்து கொண்டு வந்த அவர் தம்முடைய கடமையிலிருந்து தவறிவிட்டதாகவே இந்த இஸ்ரவேலர் நினைத்தனர். அதனால்தான் அவர்களுடைய துக்கம் வெளிப்பட்டது. மூன்றாவதாக, இது அவர்களுடைய அவநம்பிக்கை மற்றும் பயத்தின் வெளிப்பாடாக அமைந்தது. இந்த வார்த்தைகள் 10 பேர் கொண்டு வந்த அந்த துர்ச்செய்தி அவர்களுடைய விசுவாசத்தின் அளவை குறைத்து போட்டது. மேலும் அவர்களுடைய பயத்தை அதிகரித்தது. அங்கு இருந்தவர்கள் மீதான அந்த ஒரு பலத்தின் நம்பிக்கை இவர்களுக்கு வந்தது. யெகோவா தேவனின் பலத்தை மறந்து கானானியரின் பலத்தை அவர்கள் கொண்டாட துவங்கினர். எனவேதான் இந்த துக்கம் அவர்களுக்கு வெளிப்பட்டது. கடைசியாக ஏதோ ஒன்றை இழந்து விட்டதாகவே அவர்கள் கருதினர். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கானான் இனி நமக்கு சொந்தமானது அல்ல என்றே முடிவெடுத்து விட்டனர். எனவேதான் இந்த துக்கம் அவர்களுக்கு வந்து அவர்கள் ரா முழுவதும் அழுது கொண்டிருந்தனர். இந்த நான்கு விதமான காரியங்களும் இந்த இஸ்ரவேல் சபையாரின் இருதயத்தில் பிறப்பெடுத்து அவர்களுடைய பின்மாற்றத்திற்கும் அவர்களுடைய துக்கத்திற்கும் காரணமாய் அமைந்தது. பல்வேறு சமயங்களில் சூழ்நிலைகள் நம்மை இப்பேற்பட்ட துக்கத்திற்குள்ளாக வழிநடத்தும். ஆனால் நம்முடைய பங்கானது இயேசு கிறிஸ்துவருடைய வாக்கு தத்தத்தை பற்றியதாக மாத்திரமே இருக்க வேண்டும். அவருடைய வழிநடத்தல் எவ்வாறாக இருப்பினும் வாக்குத்தத்தம் தந்தவர் அதை சுதந்திரிக்க செய்வதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை மாத்திரமே நாம் விசுவாசித்து ஓட வேண்டும். மேலும் இந்த அதிகாரத்தில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது என்னவென்றால், கர்த்தரின் பக்கம் இருப்பதற்கு நாம் பெரும்பான்மையினராக இருக்க வேண்டும் என்பதில்லை. அதாவது இங்கு நாம் பார்ப்போமானால் யோசுவாவும் காலேபும் ஒரு இரண்டு மனிதர்களாய் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி நின்றனர். ஒருவேளை நாம் சிறுபான்மையினராக அல்லது நம்முடைய கருத்துக்களுக்கு வெகு சிலரே ஆமோதிப்பவர்களாக இருக்கலாம். அதற்காக அந்த கருத்தானது கர்த்தருக்கு விரோதமானது என்பதல்ல. பெரும்பான்மையினரை விட கர்த்தரை சார்ந்து நிற்பவர்கள் வெகு சிலரே என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் நம்முடைய செயல்பாடுகள் மற்றவர்களுடைய பார்வையில் கல்லெறியத்தக்கதாய் இருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் விசுவாசமுள்ளவர்களாய் நாம் இருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உலக வழிமுறைகள் நம்மளுடைய வழிமுறைகளை பார்த்து ஏளனம் செய்பவைகளாய் அல்லது அந்த காரியங்களை ஒரு முட்டாள்தனமான காரியங்களாய் எண்ணலாம். ஆனால் நம்முடைய செயல்பாடு கர்த்தரை பிரியப்படுத்துவதாக இருக்க வேண்டும். மேலும் நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களுடைய கடின சூழலில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய மீறுதலில் அல்லது வீழ்ச்சியில் நாம் சந்தோஷப்படக்கூடாது. நம்மளுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தத்தை பற்றி போவதற்கு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்க வேண்டும். மேலும் இங்கு சிலர் வீழும்போது அல்லது கர்த்தருக்கு விரோதமாய் தீங்கிழைத்து அவருடைய பார்வைக்கு பொல்லாதானவர்களாய் இருக்கும்போது அதில் நாம் சந்தோஷப்படக்கூடாது. மோசேயை போல் அவர்களுடைய எழுப்புதலுக்காக அவர்களுக்கும் கர்த்தர் கிருபை அளிக்க நாம் வேண்டுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, அருமையான இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. அப்பா சுவாமி, இந்த அதிகாரத்தில் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடி தகப்பனே, பெரும்பான்மையை சார்ந்து கர்த்தருக்கு விரோதமாய் நிற்கிறவர்களாக நாங்கள் இல்லாமல் சுவாமி கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள கிருபை தாரும். ஒருவேளை எங்களுடைய செயல்கள் மற்றவர்களுக்கு மத்தியில் பைத்தியமானதாக இருந்தாலும் கர்த்தருடைய அப்பா பிரியமான காரியத்தை நிறைவேற்றுகிறதா இருக்கிறதா என்பதை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க கிருபை தாரும். மற்றவர்களுடைய கடின சூழலில் அவர்களுக்கு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறவர்களாய் நாங்கள் இருக்கிறோமா என்கிறதை ஆராய்ந்து பார்க்கிறோம். அப்பா சுவாமி, மற்றவர்களுடைய வீழ்ச்சியில் அவர்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக இருக்கிறோமா என்கிறதை ஆராய்ந்து பார்க்கிறோம். குறைவுபட்டிருப்போமேயானால் தேவன் தாமே எங்களோடு கூட இருந்து வழிநடத்தும் சுவாமி. நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற நித்திய ஜீவனை சுவாமி சுதந்தரிப்பதற்கு வருகிற தடைகளை தகப்பனை நாங்கள் நோக்காமல் வாக்குத்தத்தம் பண்ணினவரை மாத்திரமே நோக்கி தகப்பனை அதை சுதந்தரிப்பதற்கு கிருபை தாகிறோம். எல்லா துதிகன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.